வணிகத்துறையின் பங்குத்துறையில் இருக்கின்ற வணிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எந்த விதத்திலும் உங்களை விற்பனை செய்யவோ வாங்கவோ தூண்டவோ பதியப்பட்டதல்ல. நாங்கள் செபியில் பதிந்தவர்கள் அல்ல, செபி ரெஜிஸ்ட்ரேஷனில் பதிஞ்சவர் பதிந்தவர்கள் அல்ல. இது பியூர்லி நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கான எஜுகேஷனுக்காக நாங்கள் எங்களுக்காக பதிவு செய்தது. அதை எங்கள் நண்பர்களும் எங்கள் உறவினர்களும் ச பார்க்க வேண்டும் என்பதற்காக பப்ளிக் செய்கிறோம். இது யாரும் இதை பார்த்து வியாபாரமோ விற்பனையோ வாங்கவோ கூடாது. இது பார்த்திங்கன்னா எத்தீரியம். இது தேதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு நவம்பர், சாரி மூணாந்தேதி நவம்பர்லேருந்து ஆரம்பிக்குது. இந்த பதிவில் படி பார்த்திங்கன்னா செல்லிங் வந்துரு காலையில் ஆறு மணிக்கு வந்திருக்கு. இந்த டாப்லேயே செல்லிங் வந்துருச்சு. இந்த செல்லிங்கில் நீங்கள் செல்லிங் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லாபம் கிடச்சிருக்குங்கிறத நீங்கள் கண்கூடாக பாருங்கள். இது எதுலேயும் ஃபேக்காக பதிவு பண்ணல, எல்லாமே ஒரிஜினலாக இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம், உங்களுடைய சார்ட்டுக்குள்ளே இதோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த அளவுக்கு லாபம் கிடச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட மூணு நாளாக அந்த லாபம் போய்கிட்டே தான் இருக்குது. இன் அதாவது கரெக்டாக அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதிக்கு இந்த இடத்துல நமக்கு ஒரு எக்ஸிட் தருது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எக்ஸிட் தருது. இந்த இடம் எப்படின்னா இந்த பெண்டு வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, திடீர்னு அது உள் வாங்கும்போது நம்ம வந்து வெளியேறிக்கிறணும். அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி போகும்போது க்ரீன் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இது காட்டிடுது, நம்மளுடைய கன்ஃபர்மேஷன் காட்டிடுது. இந்த இடத்துலேருந்து நீங்கள் பை எடுத்துக்கலாம். இந்த பை எடுத்து முடித்ததும் பார்த்தீங்கன்னா இது எப்படி போகுது பாருங்கள். இந்த பை அப்படியே ட்ராவல் ஆகுது. இது எவ்வளோ தூரம் போகுதுங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். மறுபடியும் இந்த இட இந்த இடத்துல வரும்போது இந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு மறுபடியும் ஒரு கண் இது கொடுக்குது, எச்சரிக்கை கொடுக்குது. நம்ம இந்த இடத்துல வெளியேறிக்கிறணும். ஆனால் இது பச்சையிலே இருக்கிறதுனால நம்ம இது வந்து ஆஃப், அதாவது கன்ஃபார்ம் வெளியேறிக்கலாம், இல்லாட்டி வச்சுக்கலாம். ஆனால் வந்து இது நீங்கள் வெளியேறிக்கிறது நல்லது. ஏன்னா இது எப்படி வேணால் மாறிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அது அதுவே அது கண்டினியூ ஆகுது பை. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து ஒரு ரெட் கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. அது பாருங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுதுன்னு பாருங்கள். மறுபடியும் ஒரு க்ரீன் கன்ஃபர்மேஷன். இது எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஓரளவுக்கு தான் கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுக்குது. பட் மறுபடியும் இது ஒரு குறைஞ்ச ஒரு நஷ்டத்தில் நம்மளை வெளியேற்றிடுது. அந்த நஷ்டத்தை மறுபடியும் நமக்கு கீழே ரீகவர் பண்ணி கொடுத்துருது. மறுபடியும் இங்கே ஒரு பை வருது க்ரீன் கலர். நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல ஒரு நமக்கு ஒரு பை கொடுக்குது. இந்த பை கொடுத்துட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ட்ராவலை பாருங்கள், போய்கிட்டே இருக்குது மேலே. மேலே மேலே எந்த அளவுக்கு போயிருக்குன்னா கிட்டத்தட்ட இது இன்றைக்கி இன்றைக்கி முடிகிற டயத்தில் நான் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் நடந்துகிட்ருக்கு, லைவாக ஓடிட்டுருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களே, இதை வந்து ஒரு அருமையான ஒரு சார்ட்டு. இது என்ன சார்ட்டுங்கிறத நான் அடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். ஜஸ்ட் இதை ஒரு பார்வை பார்த்துக்குங்க. ஓகே, நன்றி நண்பர்களே.